எப்போவுமே வாரம் வாரம் கோலிவுட் பக்கம் வந்து ஏதாவது ஒரு காசிப் வரலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஆளுக்கு தூக்கம் வராது போல். போன வாரம் ஒரு கல்யாணத்தன்னைக்கு jayam ravi இந்த aarthi ravi panchayat aarthi ravi ஒன்று அனுப்பிச்சுட்டாங்க. அப்புறம் லவ் டெய்ல் அப்படின்னு அவங்க பையனையெல்லாம் உட்கார வச்சு ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக திரு ரவிமோகன் அவர்கள் வந்து ஒரு பெரிய அறிக்கை கொடுத்துருக்காரு. 5 பக்க அறிக்கை, கிட்டத்தட்ட இந்த 5 பக்க குற்றப்பத்திரிகைன்னே சொல்லுவோமா, படிக்க முடியலைங்க. அம்புட்டு புருஷன் எழுதி வச்சிருக்காரு மனுஷன், என்னென்னமோ எழுதி வச்சிருக்காரு. அதுக்கு ஒரு தமிழையாவது எவனா டிரான்ஸ்லேட் பண்ணியாவது அனுப்பிச்சுட்ருக்கலாம்ல. சரி அதை விடுங்க, எனக்கு இங்கிலீஷ் ஓரளவுக்கு தான் தெரியும்னு புரிஞ்சு நம்ம படித்தோம்னா எக்ஸ் ஒய்ஃப்னு எழுதி வச்சிருக்காரு. அப்புறம் வந்து நான் வந்து 16 வருஷமாக எவ்வளோ அவஸ்தைகளை அனுபவிச்சேங்கிறது தெரியுமா அப்படின்னு எழுதி வச்சிருக்காரு. என் பிள்ளைகளை என்னை பார்க்கவே விடலை அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்காரு. பவுன்சர்ஸ் வச்சுருக்காங்கன்றாங்க. ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, அது கூட பார்க்கல, கார் இன்சூரன்ஸுக்காக என் கையெழுத்து கேட்குறாங்க எங்கள் மாமியாருன்றாரு. அதே மாதிரி கெனிஷா என் வாழ்க்கையில் வந்த ஒரு ஒளி விளக்கு, அதுக்கு முன்னாடி நான் பட்ட கஷ்டம் எல்லாத்துக்குமே வந்து ஹீலிங் வந்து என்னை பார்த்துட்டாங்க, அவங்கள பற்றி யாரும் குறை சொல்லாதீங்க அப்படிங்கிறாரு. என்னோடய ஃபேன்ஸ் என் கூட இது வரைக்கும் நிற்கிறீங்க, நீங்கள் ரொம்ப நல்லவங்க அப்படின்றாரு. நிறைய எழுதியிருக்காரு. நாங்கள் அவருடைய தரப்பு நியாயங்கள் கருத்துக்கள் எல்லாத்தையுமே நாங்கள் சரின்னு ஒத்துக்கிறோம். இப்போது 2 கேள்வி இதில் மெயினாக நாங்கள் கேட்க முடியாது. இதுக்கு முன்னாடி இருந்த இன்டர்வியூ பார்த்துருந்தா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் அடிப்படையாக வச்சுருந்த முதல் கேள்வி என்னென்னா, ஆர்த்தி ரவியும் jayam raviயும் இவங்க 2 பேரும் லவ் பண்ணுறாங்களா பண்ணலையா, இவங்களுக்குள்ள பிரச்சனையா இல்லையா, இவங்க செப்பரேட் ஆகிட்டாங்களா இல்லையா அப்படின்றத கேட்கல. கணவன் மனைவியாக இருக்கீங்க, 2 பசங்க இருக்காங்க, அந்த 2 பசங்களோட செப்பரேட்டில் ப்ரைவேட் லைஃப்பில் இருக்கீங்க. 2 பசங்களுக்கும் அப்பா பக்கத்தில் இன்னொரு பொண்ணு நிற்கிறாங்க, அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரியாத வயசில் இருக்காங்க. ஸோ அப்பாவோடைய பொறுப்பாக நீங்கள் அந்த ஒரு பிள்ளையை பார்த்து இருந்திருக்கணும். அதுக்காக நீங்கள் ப்ரைவேட்டில் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, ஆனால் பப்ளிக் பிளேஸ்க்கு வராதிங்கன்னு தான் நம்ம சொன்னோமே தவிர இது தப்பு இது சரி அப்படின்னு சொல்லலை. நீங்கள் வந்து அங்கே நடந்து கொண்ட செயல் தான் தவறே தவிர நீங்கள் கெனிஷாவை கூட்டிகிட்டு வந்தது தவறுன்னு நாங்கள் சொல்லவே கிடையாது. ஸோ இதை முதல்ல புரிஞ்சுக்கிறணும். இது இப்படி ஓரமாக இருக்கட்டும். இப்போ இவ்வளோ பெரிய அறிக்கை கொடுத்துருக்காருல, என் பையனை எனக்கு என்னை விட வேறு யாருமே பார்த்துருக்க முடியும்னு கேட்குறாங்களே. அதே மாதிரி என்னை வந்து அவங்க பார்க்கவே விடலை, என் பையனை பவுன்சர்ஸ் வச்சுருக்காங்க, நான் சம்பாதிக்கிற எல்லாமே என் பசங்களுக்காகத்தான், ஆக்சிடென்ட் ஆன கூட பார்க்கவே விடலை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் போடுறாரு. இன்னொரு பக்கம் aarthi ravi இந்த லவ் டென்னு ஊட்டியில் பசங்களை வச்சுட்டு இது பண்ணும்போது பசங்களை வச்சு சிம்பதி கிரியேட் பண்ணுறா என் எக்ஸ் ஒய்ஃபு அப்படின்னு ஒன்று போடுறாரு. இந்த அறிக்கையில் உண்மையிலே ஒரு தெளிவு இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்களா? பையனை பார்க்கவே விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிற இதே ரவிமோகன் பையனை வச்சு சிம்பதி கிரியேட் பண்ணுறா அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது இது ரெண்டுமே முரண்பாடாக இல்லை? ஏயா பையனை பார்க்க விட மாட்டேங்கிறாங்க, ஆனால் பையனை வச்சு சிம்பதி கிரியேட் பண்ணுறாங்கிறாங்க. எனக்கு உண்மையாக புரியல. பையனை வச்சு சிம்பதி கிரியேட் பண்ணுற உடனே பார்க்க வேண்டாம் ஏன் கூப்பிடு, எப்படி வந்து பார்க்கவே கூடாதுன்னு சொல்லுவேன், எனக்கு புரியல. இந்த பக்கம் வந்து பையனே பார்க்கணும்னு பவுன்சர்ஸ் வச்சுலாம் லாக் பண்ணுறாங்க அப்படின்னு. நீ பெத்த பிள்ளை தானே, எத்தனை சினிமா படம் பார்த்துருப்போம், எத்தனையோ சினிமா படங்கள் எத்தனையோ ஒரு விஷயங்கள் இருக்கும்ல. கேஸு டைவர்ஸில் இருக்கும்போது இந்த மாதிரி கொடுக்கல அப்படின்னா நீங்கள் என்ன சாதாரண ஆளுகளா? உங்கள் குடும்பம் பெரிய குடும்பம் தானே, ஒரு பெரிய ப்ரொடியூசரோட பையன், அண்ணன் ஒரு பெரிய டைரக்டரு, இந்த மாதிரி ஒரு பெரிய பின்புலம் உள்ளவங்க தானே. அழகாக ஒரு போலீஸ்கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணால் என்ன சொல்ல போகிறாங்க? உடனே வந்து பாருங்கள், இல்லைங்க ஒருடைய அவங்க பெத்த பிள்ளைய பார்க்கணும், இதில் லாஜிக் இருக்குங்க அப்படின்னு ரூல் தாங்க கேட்டால் கொடுத்துருக்க போகிறாங்க. அதுவுமே இல்லையா? அவ்வை சண்முகி படத்தில் வர மாதிரி சின்னதாக வந்து ஏதாவது ஒன்று பண்ணி விட்டுட்டு போக வேண்டியது தானே. பிள்ளைகளை பார்க்குறதுக்கு வழியே இல்லையா? கோர்ட்டில் போய் நீங்கள் வந்து ஒரு மனு கொடுத்து, ஐயா நாங்கள் டைவர்ஸ் போட்டிருக்கோம், என் பிள்ளைய பார்க்க விட மாட்டேங்கிறாங்க, கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொல்லியிருக்கலாமா? அதுவும் இல்லையா? தெய்வ திருமகள் படத்தை பார்த்தீங்கள, அதில் வந்து நடிகர் விக்ரமுடைய பிள்ளை சாராவை வந்து பார்க்க விடாமல் அந்த அமலா பாலா அவங்க அப்பா அங்கே உள்ளே பிடிச்சி வச்சிருப்பாப்புல. அனுஷ்கா வந்து இருந்தாலும் மென்டல் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹேபியஸ் கார்பஸ் அப்படிங்கிற ஒரு வழக்கு போடுவாங்க. அதாவது ஆட்கொணர்வு வழக்கு. என் பிள்ளைய எவனோ கடத்திட்டு போயிட்டாங்க, என் பிள்ளைய கொண்டு வாங்க அப்படின்னா கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணியே தான் ஆகணும். இப்போ அவங்க மேலே அந்த ஆட்கொணர்வு வழக்கு போட்டிருந்தா அழகாக கொண்டு வந்து கொடுத்துருப்பாங்க. இதை விட வனிதா விஜயகுமார், விஜயகுமார் பஞ்சாயத்து அந்த பேரை அவன் பையன் மொதல் பையன் பஞ்சாயத்து ஒன்று நான் வச்சுக்கிறேன் நீ வச்சுக்கிறேன்னு சண்டை போட்டு கடைசியில் பேரங்கிட்ட போகலையா? இம்புட்டு கேஸ் ஸ்டடி இருக்குது ஏட்டையா, 1 2 எல்லாம் கிடையாது, இம்புட்டு இருக்குது. என்னமோ வந்து நீங்கள் சொல்கிறீங்க பிள்ளைய பார்க்கவே விட மாட்டேங்கிறாங்க, கார் ஆக்சிடென்ட் ஆனது கூட எனக்கு தெரியல, இன்சூரன்ஸ் அதுக்கு பில்லு கட்டுறதுக்காக தான் இன்னைக்கு கூப்பிட்டுருக்காங்க, என்ன ஒரு கோடி கணக்கில் லோன் எடுத்து வச்சுருக்காங்க, அதுக்கு வந்து என் பேரில் தான் கையெழுத்து போட்டிருக்காங்க அப்படின்னு. ஏன் நீங்கள் குறைஞ்ச ஆளுங்க கிடையாது. பணம் கடன் வாங்குறது வந்து பல விஷயத்துக்காக இருக்கலாம், இதெல்லாம் வந்து சில பல சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனால் இது எல்லாமே நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் இது நிதானத்தெல்லாம் சொன்னீங்களா இல்லையாங்கிறத எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு விஷயம், 16 வருடம் நீங்கள் குடும்பம் நடத்திருக்கீங்க, 16 வருடம் நீங்கள் குடும்பம் நடத்துறீங்க, அதற்கு முன்னாடி காதலித்து கல்யாணம் பண்ணிருக்கீங்க, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கெனிஷா எத்தனை வருஷமாக உங்களுடைய நட்பில் இருக்காங்க அதுங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? சரி, என்னவே ஒன்று, இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இத்தனை வருடமாக லவ் பண்ணி எக்ஸ் ஒய்ஃபை நீங்கள் போட்டிருக்கீங்க, இவங்க என் வாழ்வில் வந்த ஒளி விளக்குங்கிற மாதிரி பேசியிருக்கீங்க இல்லையா? 2 வருடங்கள் காதலிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்குவோம். அந்த 16 வருடத்திற்கு முன்னாடி அந்த 2 வருடங்கள் காதலிக்கும் போது இவங்களை பற்றி உங்களுக்கு தெரியலையா அப்படிங்கிறது முதல் கேள்வி. சரி, காதலிக்கும் போது மமதையில் தெரியாமல் போயிடும். கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு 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 லைஃப் வரும், ஃபேமிலி லைஃப் பாண்டிங் அப்படின்னு வரும். அப்போது இவங்களை பற்றி உங்களுக்கு தெரியலையா? இந்த குடும்பத்தை பற்றி உங்களுக்கு தெரியலையா? சரி விடுங்க, அது வந்து ஃபஸ்ட்டு மேரேஜ் கொஞ்சம் முன்ன பண்ண அப்படி தான், கல்யாணம்னா அப்படி தான்ப்பா இருக்கும், பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பிள்ளை பெற்றாச்சு, பிள்ளை பெற்றதுக்கப்புறம் இந்த சீரு மற்றது இதுக்கு இதுக்குன்னா ஒரு பிரச்சனை வரும். அப்போ உங்களுக்கு இதை பற்றி தெரியலையா? சரி விடுங்க, அதுவும் வேணாம், புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு. அதுக்கடுத்து இன்னொரு ஒரு குழந்தையும் பிறந்துருச்சு. இந்த குழந்தையும் பிறக்கும்போது கண்டிப்பாக இந்த பிரச்சனை இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். அப்பவும் உங்களுக்கு இவங்களை பற்றி தெரியலையா? சரி, இதையும் விட்டுருவோம். இதுக்கடுத்து வந்து அவங்க, அதாவது ரவி மோகன் அவருடைய மாமியார் வந்து உங்களை வச்சு படம் பண்ணுறாங்க. 1க்கு 2 படம், அடங்கம்பரம்னு ஒரு ஹிட் படம், அதுக்கடுத்து சைரன், வரிசையாக 2-3 படங்கள் பண்ணுறாங்க.
இந்த படங்கள் பண்ணும்போதுமே அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் அது வரைக்குமே தனியாக இருக்கவங்க உங்களை வச்சு படம் பண்ணுறாங்க, உங்களுக்கு பேமெண்ட் கொடுக்குறாங்க, மற்ற விஷயங்கள் பண்ணி எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. அப்போவும் உங்களுக்கு இவங்களை பற்றி தெரியலையா? இது எல்லாமே முடிஞ்சு 25 ஆண்டு jayam ravi விழா கொண்டாடுறாரு, அப்போவும் என் மனைவி சூப்பர் அப்படிங்கிற அளவுக்கு பேசுகிறாங்க, அப்போவும் உங்களுக்கு தெரியலையா? இத்தனை தெரியாத ஒரு ரவிமோகன் திடீர்னு யாரோ ஒருத்தவங்க நடு ரோட்டில் நடுக்காட்டில் வந்து தனியாக நிற்கும் போது கூட ஒருத்தவங்க வந்தாங்க என்னை காப்பாற்றுட்டாங்கன்றதுக்காக எல்லாத்தையும் தூக்கி போட்டு இவங்கள பற்றி பேசுனீங்கன்னா நீங்கள் வந்து இதாகிடும் அப்படின்னு சொல்கிறீங்களே, இது எந்த ஒரு நியாயம் சேட்டையா? நீங்கள் வந்து இவங்க அவ்வளோ டார்ச்சர் பண்ணவங்களையே நீங்கள் அனுபவிச்சவர், இவங்களை பற்றி பேசவே இல்லை, அதுக்குள்ளேயே இவ்வளோ கொந்தளிக்கிறீரே, இது எந்த ஒரு நியாயம்? எந்த ஒரு நியாயம்? உங்கள்கிட்ட பேசினவங்கள வந்து எதுவுமே பேசணும் இப்படி பேசுகிறீங்களே. ரெண்டாவது வந்து உங்கள் ஃபேமிலியில் ஒரு பெரிய சப்போர்ட் இருக்குது, அவங்களாம் யாருமே இன்னும் குரல் கொடுக்காம இருக்காங்களே, என்ன காரணம்? அப்போ யார் மேலே தவறு இருக்குது? முதல்ல சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் மக்களே. இந்த சைடு தவறு இருக்கா இல்லை அந்த சைடு தவறு இருக்கான்னு ரெண்டு பக்கமும் பெருசாக அறிக்கை கொடுக்கல. aarthi ravi கொடுத்துருக்க அறிக்கையில் வெறும் ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த சைடு வந்து ரவிமோகன் மட்டும்தான் கொடுக்குறாரு. ஃபேமிலியே பெரிய ஃபேமிலி, நல்லா பேசக்கூடிய ஃபேமிலி, அந்த ஃபேமிலிலேருந்து ஒன்றுமே வரலையே. அப்போது பிரச்சனை எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது. நாங்கள் திரும்பவும் சொல்கிறோம், ravimohan kenisha இவங்களுடைய நட்பை நாங்கள் வந்து கொச்சைப்படுத்த விரும்பவில்லை. அது என்ன உறவாக வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அதுக்குள்ளே நாங்கள் வர விரும்பவில்லை. ஆனால் அங்கே இரண்டு பசங்களுக்காக நாடகம் ஆடுறான்னு சொல்கிறதை ஏற்றுக்க முடியாது. இப்போ நீ பெத்த பிள்ளையை தான் வச்சு தான் நாடகம் பண்ண முடியும். ஏன்னா பக்கத்து வீட்டுக்கார பிள்ளையை வச்சா நாடகம் முடியும். அப்பா வாப்பான்னு கூப்பிடுறது வந்து பிள்ளையை வச்சு தான் நாடகம் பண்ண முடியும். இந்திரன் சந்திரன் ஒரு படம் பார்த்துறீங்களா? அதில் மேயராக இருப்பார் கமல்ஹாசன். அவர் எப்போ பார்த்தாலும் வந்து மேயரோட பிஏ கூடயே சுற்றிக்கிட்டே திரிவார். ஸ்ரீவித்யா ஒன்று பண்ணுவாங்க, பிள்ளையை வச்சு காமிச்சு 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 தான் வா வா வான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அதுக்காக பிள்ளையை வச்சு அந்த பிள்ளை மேலே மதிக்கவே மாட்டார். கடைசியில் ஒரு அளவுக்கு மதிப்பார். அது மாதிரி எல்லா தாயுமே தன் பிள்ளையை வச்சு தான் கேம் ஆடுவாங்கன்னா ஆடத்தான் செய்வாங்க. என்ன தப்பு இருக்குது? அடுத்த வீட்டு பிள்ளையை பார்ப்பாங்க. இன்னும் அப்பா வேணும்னு கேட்குறதுல என்ன தப்பு இருக்குது? உங்களுக்கு அது பிடிக்கலையா, நீங்கள் பிள்ளையை பார்க்க முடியல, நீங்கள் லீகலாக பண்ணியிருந்துருக்கலாமே. அதை விட்டுட்டு ட்ராமா பண்ணுறாங்கன்றீங்க, திரும்பவும் வந்து என்னை பார்க்க விடலைங்கிறீங்க. முன்னுக்கு பின் முரணான தகவல்களை மாறாதீர்கள். அது வந்து என்றைக்குமே ஒரு பிரச்சனை தான். ஆக மொத்தம் எங்களை பொறுத்த வரைக்கும் இதில் ரவிமோகனுடைய பெயர் மிகவும் ரொம்பவே அடிபட்டுருச்சு அப்படிங்கிறதான் உண்மை. இத்தனை வருட சினிமா வாழ்க்கையில் எனக்கு தெரிஞ்சு ரவிமோகன் இன்னொரு பெண்ணோட கிஸ்கிஸ்கப்பட்டார் அப்படிங்கிற எந்த ஒரு காசிப்புக்குமே சொந்தமாக இது வரைக்கும் இல்லாத ஒரு மனிதர் இப்போ சமீப காலங்களாக அவருடைய பெயரை அவரே கெடுத்துக்கிறார் அப்படிங்கிறது ஒரு விஷயம்தான். அவருடைய சினிமா வாழ்க்கைக்கு இது அழகு இல்லை அப்படின்னு தான் எங்களுக்கு தோணுது.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.